Hi friends, Kumari Properties அருமையான ஒரு ஹவுசிங் லேண்ட் தாங்க பார்க்க வந்திருக்கோம். சூப்பரான ஒரு இடம். ஒரு நூற்றம்பது அடிக்கு மேலே ஃப்ரண்டேஜ் உள்ள ஒரு இடம் தாங்க. ஒரு தொண்ணூறு சென்ட் ஹவுசிங் லேண்டு தான் சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. உதயா காலேஜ் பக்கத்தில் இருக்குது. இந்த என்ன இருக்குங்க காலேஜி. இந்த காம்பவுண்டு போட்ட இடம் தாங்க. கருங்கல் கட்டு கட்டி போட்டிருக்காங்க. தொண்ணூறு சென்ட் இடம். ஆனால் கொஞ்சம் பள்ளமான ப இடம் தாங்க சேலுக்கு வந்திருக்கு. கொஞ்சம் தாழ்ந்த கண்டம். ஆனால் ரோடு ஃப்ரண்டேஜ் நூற்றம்பது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது பார்த்துடுங்க. அருமையான ஒரு இடம். அந்த இடம் வாங்கி போடுறவங்க, கம்மியான ரேட்லலாம் பார்க்குறவங்க இந்த இடம் கண்டிப்பாக பார்க்கலாம். தாழ்ந்த இடம்னால கொஞ்சம் மண் தட்டி லெவல் பண்ணால் நல்லாயிருக்கும். அருமையான இடம். இந்த இடத்துல வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் வந்து பத்து லட்ச ரூபா இடத்துக்கு ரேட்டு இருக்குது. அவ்வளோ வேல்யூ உள்ள இடங்க. ஆனால் இது ஒரு கம்மியான ரேட்டில் வந்திருக்கு. இது என்னென்னா கொஞ்சம் தாழ்ந்த பகுதி என்பதனால ஒரு கம்மியான ரேட்டில் வந்திருக்கு. ஃப்ரண்டேஜ் ரோடு ஃப்ரண்டேஜோடு இருக்குது. நூற்றம்பது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. அருமையான இடம் மக்களே, மிஸ் பண்ணிடாதுங்க. ஒரு சென்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபா வச்சு தான் கேட்குறாங்க. மொத்தம் தொண்ணூறு சென்ட் இடம் நமக்கு சேல் வந்திருக்கு, சேலுக்கு வந்திருக்கு. தொண்ணூறு சென்ட் இடம் ஒரு சென்ட்டுக்கு வந்துட்டு ரெண்டரை வச்சு தான் கேட்குறாங்க. நமக்கு இந்த இடம் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளமடி வெள்ளமடி பக்கம் உதயா காலேஜி ஃப்ரண்டில் தாங்க நமக்கு இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்கு. அருமையான ஒரு ரோட்டு பாதையோடு இருக்குது. ரோடு பஸ்ஸு போகிற ஃப்ரண்டேஜ் உள்ள பஸ்ஸு போகிற ரோடுங்க. சூப்பரான ஒரு நம்ம ஈசாந்தங்கு திருவிழாக்கு பத்திராளியம்மன் கோயிலுக்கு போகிற ரோடு தாங்க. அருமையான ஒரு இடம். தொண்ணூறு சென்ட் இடம் சேலுக்கு வந்திருக்கு. அருமையான தெ நிறைய தென்களெல்லாம் சின்ன மரமாக தான் நிற்கிது. வாங்கி போடணும்னு நினைக்கிறவங்க இந்த இடம் பார்க்கலாம். பிளாட் அடிக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த இடம் பார்க்கலாம். அருமையான லேண்டுங்க. பிளாட்டுக்கெல்லாம் சூப்பராக போகும். மண் தட்டி லெவல் பண்ணிட்டாங்கன்னா இதுக்கு ரேட்டே வேறு. இப்போ கேட்குறது வந்து ரெண்டரை தான் கேட்குறாங்க. இதுவுமே பேசிக்கலாம். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு முடித்து கொடுக்கலாம். சூப்பரான ஒரு இடம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.